அறநிலையத்துறை நிதியிலேருந்து கட்டினால்தான் மாணவர் நடக்கும். நேற்று இங்கே பதில் சொல்லியிருந்தீங்க சார். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்ணு காது மூக்கு வச்சு 2 நாளாக அதுக்கு விவாதம் நடக்குதுன்னு சொல்லி எடப்பாடி நேற்று ஈவினிங் பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு.
அவர் தானே பேசினார். அவரை வந்து எடப்பாடி பழனிசாமி என்று அழைப்பதை விட பல்டி பழனிசாமி என்று அழைக்கலாம். நேற்றைக்கு முன்தினம் அறநிலையத்துறையின் சார்பில் கல்லூரிகளே தொடங்கப்படக்கூடாது என்றார். நேற்றைக்கு என்ன சொன்னார்? கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்ட பிறகு அறநிலையத்துறை சார்பில் நான் கல்லூரிகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அரசு சார்பிலே கல்லூரிகள் தொடங்கினால் ஏற்புடையதாக இருக்கும், அனைத்து வசதிகளும் கிடைக்கும் என்று சொன்னார். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போனதாக நினைக்கும் என்பார். அதுபோல் அவருக்கு நாட்டு நடப்பே தெரியவில்லை. இவர் என்ன அரசியல் ஞானியா? மற்றவர்கள் எல்லாம் எந்த விதமான விவரம் தெரியாத தலைவர்களா? ஆகவே எடப்பாடி அவர்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டார். வசமாக கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொண்டிருக்கின்றார். தீர்ப்பு 2026ஆம் ஆண்டு மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு என்பார்கள். இன்றைக்கு மாணவ செல்வங்கள் குதித்து போயிருக்கின்றார்கள். ஆகவே 2026க்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ற பெயர் நிச்சயமாக மறை.